அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் திமுக அரசு இன்றைக்கு தமிழ்நாட்டு வாக்காளர்களிடத்திலும் தமிழ்நாட்டு மக்களிடத்திலும் தன்னுடைய நிலையை இன்றைக்கு மூடி மறைத்து ஒரு பொம்மலாட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதை நாம் இன்றைக்கு மக்கள் விழிப்போடு அதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது உண்மைக்கு மாறான செய்தி அல்ல. நடக்கின்ற நிகழ்வுகளை உங்கள் கவனத்திலே கொண்டு வருகிற அந்த தார்மீக கடமையின் அடிப்படையிலே, உரிமையின் அடிப்படையிலே இந்த வீடியோ பதிவை வெளியிடுகிறேன். தமிழ்நாடு சட்டமன்றம் ஜனநாயக மன்றம் என்ற நிலை மாறி ஸ்டாலின் மன்றம் என்கிற ஒரு நிலை இந்த நூற்றாண்டிலே ஏற்பட்டிருப்பது நமக்கெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். நூற்றாண்டு கண்டிருக்கின்ற தமிழ்நாடு சட்டமன்றம் எத்தனை வாத பிரதிவாதங்கள் விவாதங்கள் முன்னெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தீர்வு கிடைத்திருக்கிறது. இந்தியாவிலே எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் முதல் முதலாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை இடஒதுக்கீடுக்காக முதல் திருத்தம் அது தமிழ்நாட்டிலே இடஒதுக்கீடுக்காக உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றி இந்தியாவுக்கே சமூக நீதி கற்றுத்தந்து ஐயா வீரமணி அவர்கள் சமூக நீதி காத்த வீராங்கனை என்று பாராட்டி பேசியதை நாம் மறக்க முடியாது. முல்லை பெரியாறு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு சட்ட போராட்டம் நடத்துகிற இதே சட்டமன்றத்திலே நாம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விவாதித்து இரண்டாயிரத்தி பதினாலிலே வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்தி கொள்ளலாம் என்ற தீர்ப்பை பெற்றார். ஐம்பது ஆண்டு கால காவிரி பிரச்சனைக்கு தீர்வு காண்கிற சட்ட போராட்டம் நடத்தி இதே அவையின் மூலமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நடத்திய அந்த சட்ட போராட்டத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அந்த வரலாற்று தீர்ப்பை தமிழகத்திற்கு பெற்றுக் கொடுத்தார்கள்.
காவேரி டெல்டா காவேரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நூற்றாண்டு காண்கின்ற சட்டமன்றத்தில் அவர்கள் அந்த சட்டத்தை நிறைவேற்றி விவசாயிகளுக்கு பாதுகாப்பை வழங்கினார். மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத சட்ட மசோதாவை நிறைவேற்றி இந்தியாவிலேயே மேதக ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குவதற்கு அவர்கள் காலதாமதம் படுத்துகிற போது அதை காரணம் காட்டி அந்த மசோதாவை கிடப்பிலே போடாமல் முதலமைச்சருக்கு இருக்கிற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் வழங்கியிருக்கிற அந்த அதிகாரத்தின்படி நான் அறிந்த வகையிலே இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் தான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை மாணவ செல்வங்கள் மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக சட்டத்தை இயற்றினார். நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், பாரத ரத்னா புரட்சித் தலைவர் அவர்கள், தமிழகுலசாமி புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இது போன்ற தமிழகத்திலே சமூக நீதிக்காக, நீர் மேலாண்மைக்காக, கல்விக்காக, பொருளாதாரத்திற்காக, வேலைவாய்ப்புக்காக, இப்படி அனைத்து நிலைகளிலும் மக்களின் பாதுகாப்புக்காக, மக்களுடைய மேம்பாட்டுக்காக, மக்களின் முன்னேற்றத்திற்காக, மொழிக்காக, இனத்திற்காக, பண்பாட்டிற்காக, நாகரிகத்திற்காக சட்டம் இயற்றப்பட்டு தீர்மானங்கள் விவாதிக்கப்பட்ட நூற்றாண்டு காண்கின்ற தமிழ்நாடு சட்டமன்றம் இன்றைக்கு என்ன நிலையிலே இருக்கிறது? ஜனநாயகம் எங்கே போனது? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சட்டம் ஒழுங்கு குறித்து மக்களை பாதுகாக்கிற காவல்துறையிலே காவல்துறை அலுவலர்களே குண்டர்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டாமா? அதே போன்று கருத்து சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய பேராபத்து வந்திருக்கிறது என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து பத்து நாட்களாக போராடுகிறோமே, அது குறித்து கவனத்திலே பேச வேண்டாமா? கச்சத்தீவை தார வார்த்து விட்டு இப்போது கச்சத்தீவை மீட்கிறோம் என்று நாடகம் நடத்துகிறீர்களே. மாண்புமிகு நிதியமைச்சர் மாண்பு முதலமைச்சரை ஞானப்பால் குடித்த திருஞான சம்பந்தர் என்று பாராட்டு உரையை மட்டும் சட்டமன்ற பதிவிலே வைத்துக் கொண்டால் வருகிற இளைய தலைமுறைக்கு என்ன செய்தி சொல்ல நீங்கள் வருகிறீர்கள்? ஆகவே இந்த நூற்றாண்டு காண்கின்ற இந்த சட்டசபையிலே இன்றைக்கு திமுக நடத்துகிற நாடகங்களுக்காக மட்டுமா இது மேடையாக இன்றைக்கு பயன்படுத்தப்படுகிறது? அவர்கள் போடுகிற இரட்டை வேடத்திற்கு திமுக சட்டமன்ற மேடையாக பயன்படுத்துவது நியாயமா? ஆகவே இதை எண்ணி பார்க்க வேண்டும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பிரதான எதிர்க்கட்சி, மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை சட்டமன்றம் கூடுகிற போதுதானே அதை கவனத்திலே கொண்டு வர முடியும், முதலமைச்சர் கவனத்திலே கொண்டு வர முடியும். மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நீட் தேர்வு பிரச்சனையிலே செலக்டிவ் அமெரிசியா என்று சொல்லக்கூடிய நோய் இருக்குமோ என்று தமிழ்நாட்டு மக்கள் அச்சப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால், நேற்றைய தினம் சட்டமன்றத்திலே நீட் தேர்வுக்கு ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இந்த அறிவிப்பு கொடுப்பது என்ன பலனை இந்த மக்களுக்கு கொடுக்க போகிறது என்று நினைக்கவில்லை. நான்கரை ஆண்டுகளுக்கு பிறகு கச்சத்தீவுக்கு தனி தீர்மானம் கொண்டு வருகிறார். ஆட்சி பொறுப்பை ஏற்கிற போது கச்சத்தீவு பற்றி அவருக்கு நினைவு வரவில்லை. ஏனால் அவர் செலக்டிவ் அமினிஷியா என்ற நோய் தொற்றிலே இருக்கிறாரா என்ற அச்சம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அவர்கள் பேசியதை அவர்கள் அவருடைய வசதிகளுக்கு வேண்டுமானால் மறந்திருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் நான்கு எக்ஸ் தளத்திலே அந்த எதிர்க்கட்சி தலைவராக இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்கள், கல்வியில் சம வாய்ப்பை பறிக்கும் அல்லது கல்வியில் சம வாய்ப்பை பறிக்கும் நீட் தேர்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்க திமுக நடவடிக்கை எடுக்கும் சொன்னது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் பதினொன்னிலே சட்டசபையிலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள், நீட் தேர்வு என்பது ஏழை எளிய பின்தங்கிய மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு தடையாக உள்ளது, நீட் தேர்விலிருந்து தமிழ் இனத்திற்கு விலக்கு பெறுவதில் தமிழக அரசு உறுதியாக உள்ளது. அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்தாம் தேதி சட்டசபையிலே முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார், மேதக ஆளுநர் உரையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பங்கேற்று விவாதித்து பேசுகிற போது இந்த நீட் தேர்வை பற்றி நீங்கள் பேசியதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது என்ன ஆயிற்று? எத்தனை குழந்தைகள் இதுவரை இழந்து கொண்டே இருக்கிறோம். நாம் நம்முடைய பிள்ளைகளை நாம் இழப்பதை எப்போது நாம் நீங்கள் தடுக்கப் போகிறீர்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஆதாரத்தோடு எடுத்து வைக்கின்ற போது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மேலக ஆளுநர் உரையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆதாரத்தோடு குற்றச்சாட்டாக இல்லாமல் மாணவ செல்வங்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த மனிதநேய குணத்தோடு எண்ணத்தோடு அவர் முன்வைத்த அந்த கோரிக்கைக்கு பதில் சொல்லுகிறார். திமுக ஆட்சி இருந்தவரை தமிழகத்தில் நீட் தேர்வு நுழையவில்லை, மத்திய அரசுதான் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும். சொல்றது யார்? இந்த நாட்டுடைய முதலமைச்சர். மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நிச்சயமாக நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கும். ஆக எவ்வளவு முன்னுக்கு பின்னான முரணான பேச்சு என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய குணாதிசயத்தை தெரிந்து கொள்வதற்கு இந்த பேச்சே ஒரு சாட்சி. எவ்வளவு முரணான பேச்சு, எவ்வளவு முரணான நடவடிக்கைகள், எப்படி இரட்டை வேடம் போடுகிறார்கள். மத்திய அரசு ரத்து செய்ய முடியும், மாநில அரசு ரத்து செய்ய முடியாது என்று நீங்களே சொல்லுகிறீர்கள். பிறகு எதற்கு நேற்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம்? யாரை ஏமாற்றுவதற்கு? மாணவர்கள் இன்றைக்கு முதல்வர் சொன்னால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையிலே தானே அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த நம்பிக்கைக்கு நம்பிக்கை துரோகமாக இந்த நாடகத்தை அரங்கேற்றலாமா என்பதுதான் கேள்வி. இதைவிட ஒருபடி மேலே சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தின் போது இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள், திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், அதற்கான ரகசியம் எங்களிடம் உள்ளது என்று சொன்னாரா இல்லையா? அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் பதிமூன்று அரியலூரிலே துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வை ரத்து செய்யும் வரை போராடுவோம் என்பதையே நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் என்னிடம் உள்ளது என்று கூறினேன், போராடுவதைத்தான் ரகசியம் என்று கூறினேன் என்று சொல்வது வெட்கக்கேடாக இல்லையா? பிரதமர் மோடியை சந்தித்த போது நீட் தேர்வை ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தேன். ஆக போராடுவதுதான் ரகசியம் என்று அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக மாணவர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள் இன்றைக்கு அந்த நம்பிக்கைக்கு, அவர்கள் வைத்த நம்பிக்கைக்கு அவர்கள் முற்றிலும் துரோகம் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த அரசும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் துரோகம் செய்திருக்கிறார் என்றுதான் இதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே சட்டமன்றம் என்பது ஸ்டாலின் மன்றமாக மாறிவிட்டது, ஜனநாயகம் செத்து போய்விட்டது.
தமிழ்நாட்டிலே ஜனநாயகம் என்பது ஒரு ஏழு முனை அளவு கூட இல்லை என்பதை எதிர்கட்சிகள் பேசுவதை, எதிர்கட்சி தலைவர் பேசுவதை, எதிர்கட்சி உறுப்பினர் பேசுவதை நேரடி ஒளிபரப்பு செய்வதில்லை. ஏன் உங்களுக்கு அச்சம்? ஏன் உங்களுக்கு பயம்? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் இரண்டு பேருடைய வாத பிரதிவாதங்களை பார்த்தால் தானே உண்மை நிலை தெரியும். ஆகவே இந்த நீட் தேர்வு நாடகம் என்பது இனிமேலும் எடுபடாது, இந்த படம் ஓடாது. நீட் ரத்து என்கிற படம் ஸ்டாலின் தயாரிப்பிலே உதயநிதி நடித்து வெளியிடுகிற இந்த படம் மக்களிடத்திலே தோல்வியைத்தான் பெறும். இனிமேலும் இந்த படத்தை பார்த்து ஏமாறுவதற்கு மக்கள் தயாராக இல்லை. அதுபோன்று சட்டமன்றத்திலே இனி வருகின்ற காலங்களிலாவது, ஏனென்றால் இன்னும் இருபது நாட்கள் மேலே இருக்கிறது, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் ஒரு நடுநாயகமாக நடுநிலையோடு என்னதான் ஆளுங்கட்சியிலிருந்து அழுத்தம் வந்தாலும் கூட ஒரு சட்ட மாண்பை காப்பாற்றுகின்ற வகையிலே, சட்டப்பேரவையினுடைய மரபை காப்பாற்றுகின்ற வகையிலே, சட்டமன்றத்தினுடைய வரலாற்றை நீங்கள் எல்லாம் அறிந்தவர்கள். ஆகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இதுபோன்று அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு விவாதத்திலே பங்கெடுப்பதற்கு, பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு தடை செய்வீர்களானால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை பொறுத்து கொண்டு இருக்காது, அதை பார்த்து கொண்டிருக்காது, அதை வேடிக்கை பார்க்காது என்ற தொண்டர்களின் உள்ள குமுறலை நான் இந்த நாட்டிற்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்று தினம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் என்ன கேட்டார்கள்? ஏன் பேசவே அனுமதிக்கிறீர்கள்? ஏன் மைக்கை துண்டிக்கிறீர்கள்? அப்படியானால் புரட்சி தமிழர் எடப்பாடியை பார்த்து உங்களுக்கு அச்சம், உங்களுக்கு பயம். நாட்டில் உள்ள பிரச்சனைகளை பார்த்து உங்களுக்கு அச்சம், உங்களுக்கு பயம். உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதற்கு தீர்வு காண்பதற்கு உங்களுக்கு வழி தெரியவில்லை, உங்களுக்கு அதற்கான முறை தெரியவில்லை, அணுகுமுறை இல்லை. எதிர்க்கட்சி தலைவர் பேசினால்தானே நாட்டினுடைய நிலவரத்தை, நாட்டினுடைய கலவரத்தை எடுத்துச் சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோ பதிவை இதை நீங்கள் வேண்டுகோளாகவும் எடுத்துக்கொள்ளலாம், எச்சரிக்கையாகவும் பார்க்கலாம். இந்த அணுகுமுறை என்பது முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமானது.
ஆகவே எதிர்க்கட்சி தலைவர் சட்ட பிரச்சனைகளை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை, மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்திலே விவாதிப்பதற்கு நீங்கள் அனுமதி மறுப்பீர்களானால் அது ஜனநாயக படுகொலையாகத்தான் பார்க்க முடியும். ஆகவே தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஜனநாயகம் செத்து போய்விட்டது என்ற மக்கள் கருத்தை இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த வீடியோ பதிவின் வாயிலாக எடுத்துச் சொல்லி, நீட் தேர்விலே, நீட் தேர்வு ரத்திலே, நீட் தேர்வு ரத்துக்கான கையெழுத்து இயக்கத்திலே நீங்கள் நடத்துகிற நாடகத்திற்கு மக்கள் ஒருபொழுதும் ஆதரவு தரமாட்டார்கள் என்பதை சொல்லி, ஜனநாயகம் தலை தோங்குகிற சட்டமன்றத்தை எப்போது நாம் பார்க்க போகிறோம் என்று கவலையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.